நமசிவாய. guru peyarchi ராசி பலன்கள். இப்ப இந்த guru peyarchi ராசி பலன் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ராசிக்கும் நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம், லக்னத்திற்கும் இதை எடுத்துக்கொள்ளலாம். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ராசிக்கு உண்டான ஒரு விஷயமாகட்டும், லக்னத்துக்கு உண்டான விஷயமாகட்டும்னா வேற வேற ராசியும் லக்னமும் வேற வேறாக இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருமே ரெண்டையுமே பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருடத்தை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி ஆகிவிட்டது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியாக போகிறது. 4 நாள் தான் டிஃபரன்ஸ். பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கும் ராகு கேது பெயர்ச்சிக்கும் 4 நாள் டிஃபரன்ஸ், மே 14ஆம் தேதி 18ஆம் தேதி அப்படின்னு. ஸோ அது மாதிரியான 2 பெயர்ச்சிகள் இருக்கிறது. இது எல்லாமே சரி. இதுக்கு நடுவில் வந்து ஒரு 6 கிரக சேர்க்கை அப்படின்ற மாதிரியான விஷயம் நடந்தது. அதோடைய ஒரு இம்பாக்ட் அது எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 6 months வரும் அப்படின்னு. இது போன்று பல்வேறு விஷயங்கள் இந்த ஒரு வருடத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கின்றன வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு வருடம் சொல்றதை விட இதோடைய ஒரு இம்பாக்ட் அப்படின்ற விஷயம் வந்து ஒரு 1-1.5 வருஷத்துக்கு இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம வந்து பொதுவான பரிகாரங்கள் பார்த்துடலாம். பொதுவான பரிகாரங்கள் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இதை அனைவருமே செய்து வருவது நல்லது. இவங்களுக்கு இவங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரியான விஷயம் கிடையாது. ஒவ்வொருக்குமே ஒவ்வொரு ஒரு நபர்களுக்குமே பார்த்தோம்னா ஒவ்வொரு விதமான ஒரு பலனை அள்ளி வழங்க இருக்கிறார் குரு பகவான். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த அதுலேயும் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்திலே குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகட்டும், அல்லது வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து நடப்பு திசா புத்திகள் எதுவும் சரியில்லை அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன் ஆகட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா கூட்டியும் கழித்தும் கொடுக்கக்கூடிய பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கும். ஸோ அப்போ ஜென்ரலாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு ரெமெடி என்ன, குரு பகவானுக்கு செய்ய வேண்டிய ரெமெடி என்ன அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்து வைத்தோம் என்றால், ருத்ரபாராயணம் அல்லது ருத்ரபாராயணத்தை கேட்பது அல்லது ருத்ரபாராயணம் வீட்டில் செய்விப்பது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் கொடுக்கக்கூடியது. ருத்ரம் சமகம் அப்படின்னு உங்களுக்கு வந்து யூடியூப்ல இருக்கும், அதை கேட்டு வரலாம். ஸோ அந்த ருத்ரம் சமகம் கேட்பதுங்கிறது எப்பவுமே நல்ல பலன் தரும். அதே போல் ருத்ராபிஷேகம் செய்வதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரும். நாராயண வழிபாடு நல்ல அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தோம்னா சிவ வழிபாடு, இது எல்லாமே நல்ல பலன் தரும். அன்றாட வாழ்க்கை அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து குரு பகவானுக்கு அப்படின்ற மாதிரியான குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே மென்டாரா இருப்பாங்க, உங்களுக்கு ஒரு கைடா இருப்பாங்க. அது மாதிரி இருப்பவர்களாகட்டும், அல்லது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு மகான்களாகட்டும், இப்ப ராகவேந்திரர், ஷிரடி பாபா, இந்த மாதிரி ரமணர், இந்த மாதிரியாக சேஷாத்ரி சுவாமிகள், இந்த மாதிரி இருப்பவர்கள் எல்லாருமே அவன் இந்த மாதிரியான குருமார்களை எல்லாம் நீங்கள் தேடி போய், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நீம் கரோலி பாபா, இந்த மாதிரியான ஏகப்பட்ட நபர்கள் இருக்கிறார்கள். அவர்களை தேடி போவதாக இருக்கும், அல்லது இயல்பிலேயே இப்போது இருந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் யாரேனும் இருந்தால் அவங்களெல்லாம் வந்து ரெகுலரா அவர்களை வழிபட்டு வருவது அப்படிங்கிறது கண்டிப்பான முறையிலே உங்களுக்கு குரு பலனை அதிகரித்து தர செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதை விடுத்து வியாழக்கிழமையானா வந்து மஞ்சள் ட்ரெஸ் போட்டுக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகட்டும், அல்லது வந்து வெறுமன கொண்டக்கடலை மாலையை கொண்டு போய் தட்சிணாமூர்த்திக்கு சாத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு பலன் தரப்போறது கிடையாது. அது ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையுமே ஒவ்வொரு விதமான ஒரு மாற்றங்கள் இருக்கும். அதனால வந்து எல்லாரும் வந்து அதே மாதிரி கொண்டக்கடலை மாலையை கொண்டு போய் தட்சிணாமூர்த்திக்கு போடுறதுங்கிறது அபத்தமானது அப்படின்ற மாதிரியான விஷயம். குரு பகவான் என்று தனி சன்னதி இருக்கும். அந்த குரு பகவானுக்கு நீங்கள் கொண்ட கடலை சாட்டலாம்.
அல்லது அந்த கொண்டலை கடலையை அவருக்கு நிவேதனம் செய்வித்து அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்து வரலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து நெகட்டிவான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காரு, நெகட்டிவ் பலன்களை தரக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறார் அப்படின்ற மாதிரியான அவர் இருக்கக்கூடிய ஸ்தானமோ அல்லது அவர் பார்க்கக்கூடிய ஸ்தானத்திலேயோ அல்லது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே இருக்கக்கூடிய நிலையிலே அவர் வந்து ஒரு கெடுபலன்களை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயம், பாதகாதிபதியாவோ மாரகாதிபதியாவோ இருக்கார், அவங்களுடைய நடப்பு தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக எல்லாம் இருந்தால், அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்வது அதிகப்படியான பலன் தரும். ஜென்ரலாவே நம்ம வந்து குரு வழிபாடு அப்படின்றது எல்லோருக்குமே அதிகப்படியான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு பணம் அப்படின்ற மாதிரியான விஷயம், கெரியர், பணம், promotion, whatever it is, இதை இருக்கிறத வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணி தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா அது குருவிடம் சரணடைந்தால் மட்டுமே முடியும். அந்த ஒரு விஷயத்தையும் நான் பலமுறை சொல்லிக் கொண்டிருந்திருக்கிறேன். ஸோ அதனால இந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்ம ஒவ்வொரு ராசியினராக என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது அப்படின்றத பார்த்துடலாம். தனுர் ராசி தனு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு பீரியட்ல நீங்க சின்ன சின்ன இடங்களுக்கு உங்களுக்கு டிராவல் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையும் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். பர்சனலாகவும் சரி, உங்களுக்கு உங்களுடைய கெரியர் ரிலேட்டடாகவும் சரி, நிறைய இடத்துக்கு சின்ன சின்ன இடங்கள் பக்கத்து பக்கத்தில் ஒரு ஷார்ட் ட்ரிப்பாக போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. அடிக்கடி வெளியூர் போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்ற மாதிரியான விஷயமா இருக்கலாம். அது வந்து உங்களுக்கு எல்லா விதத்திலுமே சாதகமாக முடியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். திடீர்னு எதிர்பாராமல் இந்த இடத்துல இருந்தெல்லாம் எனக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வராது, அல்ல இந்த இடத்துல இருந்தெல்லாம் எனக்கு ஃபண்ட்ஸ் வராது, இந்த மாதிரியான ஒரு லக்கு, இந்த மாதிரியான ஒரு ஃபார்ச்சூன்லாம் என்னோட லைஃப்பில் இருக்காது என்று நினைத்த விஷயங்களுக்கு எல்லாமே வந்து மாறாக அது எல்லாமே இந்த ஒரு பீரியடில் கண்டிப்பான முறையிலே தனுராசிக்கு வரப்போகுது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா தனுராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயம், திருமணம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளாக வந்து பார்த்தோம்னா திருமணம் நடக்காமல் எவ்வளவோ ஜாதகம் பார்த்து நடக்காமல் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். அதே போல் வந்து பார்த்தோம்னா திருமணம் நடந்து அவர்கள் வந்து அந்த மனமுறிவு ஏற்பட்டு அடுத்த திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பான முறையில் அடுத்த திருமணமும் வந்து இந்த ஒரு பீரியடில் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி திருமணம் ஆகி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏதாவது அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மனக்கசப்பு இருந்து அவர்கள் தனிப்பட்ட முறையிலே அவர்கள் பிரிந்திருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவோ, அல்லது வந்து ஒரே வீட்டுக்குள்ளேயே வந்து எதிரும் புதிருமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தானா அது அந்த விஷயங்கள் எல்லாமே தனுராசி தனுர்லக்னக்காரர்களுக்கு இந்த ஒரு பீரியட்ல மாறும். சடனாக வந்து ஒரு பெரிய ஒரு லவ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களுடைய ஸ்பௌஸ் கிட்டேருந்து எதிர்பார்க்கலாம். ஒரு பயங்கர அஃபெக்ஷன் அப்படிங்கிறது ஆல்ரெடி அந்த மாதிரி இருந்தாலும் அது இன்னும் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கலாம். உங்களுக்கே வந்து பார்த்தோம்னா உங்களை பற்றிய ஒரு விஷயம், அதாவது ஜென்ரலாக நம்மளை பற்றி நம்மளுக்கு ஒரு செல்ஃப் இமேஜ் இருக்கும்ல, அந்த செல்ஃப் இமேஜுங்கிறது வந்து அதிகப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தனுராசினருக்கு கண்டிப்பான முறையிலேயே இந்த ஒரு பீரியட்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. நெகட்டிவ் செல்ஃப் இமேஜ் அப்படின்ற மாதிரியோ அல்லது செல்ஃப் பிட்டினஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்களோ, அல்லது வந்து பார்த்தோம்னா என்னால் இதெல்லாம் முடியுமா என்று நினைக்கக்கூடிய ஒரு நிலையோ, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே அந்த நிலை மாறி உங்களை நீங்கள் வந்து வேற விதமாக உங்களையே நீங்கள் கண்ணாடியில் பார்க்கும்போது வேற விதமாக பார்ப்பீங்க அப்படின்னு தனுராசியிலே கண்டிப்பான முதலே தனு ராசி ஆகட்டும் தனு லக்னமாகட்டும், அவங்க ரெண்டு பேரையுமே வந்து கண்டிப்பான முறையில் இந்த ஒரு டைமில் வந்து மாறும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. இந்த இன்னொரு விஷயம் மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு வந்து வெளிநாட்டில் உங்களுக்கு அங்கிறது மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலையோ அல்லது ஏதாவது ஒரு தொழிலோ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு வந்து சாதகமாக முடிய வேண்டும், அல்லது நீங்கள் பிஸ்னஸில் ஏதாவது ஒரு விஷயங்கள் சாதகமாக முடிய வேண்டும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பான முறையில் அந்த விஷயம் எல்லாமே இப்போ நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு ஏதாவது பார்ட்னர் ரிலேட்டடாக ஏதாவது இஷ்யூஸ் இருந்தது, மனக்கசப்புகள் இருந்ததுன்னா அந்த விஷயங்கள் எல்லாமே மாறும். உங்களோட கரியர் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கூட சப்பார்டினேட் யாரும் சரியில்லை, என்னோட டீம் மெம்பர்ஸ் சரியில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நிலைகள் எல்லாமே மாறி அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சாதகமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதே போல் உங்களுடைய கம்யூனிகேஷன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த விஷயம்லாம் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக மாற துவங்கும். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நறுக்கு தெரித்தார் போல் அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஒரு சொல்கிற ஒரு விஷயம் வந்து சின்னதாக ஒரு விஷயமா சொன்னாலும் அதை வந்து பல மடங்கு பொருள் உள்ளதாக சொல்லுகிறார்கள் அப்படின்னு, அது மாதிரியான விஷயமாக உங்களுடைய வார்த்தைகள் மாற ஆரம்பிக்கும். அதனால குருவை பற்றி தனுசு ராசியினர் எதுவும் பயப்பட வேண்டிய ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியினராகட்டும், ஈவன் வந்து மீனராசினராகட்டும். பட் இருந்தாலும் வந்து அவரோட ராசியாதிபதி அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் லக்னாதிபதியும் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்றதுனால இருந்தாலும் இந்த ஒரு பெயர்ச்சி guru peyarchi அப்படின்றது தனுசு ராசியினருக்கு எல்லா வித நன்மையும் தரக்கூடிய விஷயமாக இருக்கும். மகர ராசி மகர லக்னம். மகர ராசியினரை பொறுத்த வரைக்கும் சுபவிரயங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு வச்சுக்கோங்களேன். நீங்களே கையிலிருந்து கொஞ்சம் அள்ளி கொடுப்பீங்க எல்லாருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு காலகட்டமாக தான் இந்த ஒரு காலகட்டம் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி பணம் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம அள்ளி கொடுப்போம் அப்படின்ற மாதிரியான விஷயம் சுப விஷயத்திற்காக, யாராவது ஏதாவது ஒரு படிப்பு விஷயத்துக்காக கேட்குறாங்க, ஏதாவது ஒரு பிரசவ விஷயத்துக்காக ஏதாவது ஒரு விஷயங்கள் கேட்கிறார்கள், திருமணம் சார்ந்த விஷயத்திற்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் கேட்கிறார்கள் அப்படின்ற மாதிரி இருந்தாலும், ஒரு ஹாஸ்பிட்டல் ரிலேட்டட் விஷயங்கள் அப்படின்ற மாதிரி இருந்தால் எல்லா விஷயத்திற்குமே உங்கள் மூலமாக பணம் அதிகமாக போகும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பான முறையிலே அதற்குண்டான பணம் நிறைய வரவும் செய்யும் அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம வந்து கண்டிப்பாகவே மகர ராசியினருக்கோ அல்லது லக்னத்தினருக்கோ சொல்லலாம். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு அப்படின்ற மாதிரியான விஷயமாக இத்தனை வருஷம் இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக 5ல இருந்து இப்போ 6க்கு போயிட்டார் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆறாம் இட குரு என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலே நிறைய உத்வேகத்தை கொடுப்பார், அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுவார். ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும் அல்லது நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சர்வீஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், நீங்கள் செய்யக்கூடிய சேவைகள், ஒரு இடத்துல வேலைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது ஒரு இடத்துல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நல்லா விஸ்தீரணப்படுத்துவார். உங்களுக்கு பொசிஷன்ஸ் அதிகமாக கொடுப்பாங்க, அதனால ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாகும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு எதிரிகள் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களாம் அவங்களே உங்ககிட்ட வந்து தப்பா எடுத்துக்காதீங்க, நான் தெரியாம உங்ககிட்ட இந்த மாதிரி பேசிட்டேன் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லி உங்களிடம் வந்து நட்பு பாராட்டுவார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும், உங்களுக்கு இது நாள் வரையிலே இருந்து வந்து கொண்டிருந்த உங்களுக்கு என்ன வியாதினே தெரியாத மாதிரியான ஒரு விஷயமா இருக்கு, என்ன மருந்து போட்டாலும் சரியாகலை அப்படின்ற மாதிரியான விஷயமா இருந்ததுன்னா அதற்கெல்லாம் ஒரு தீர்வு வரும் கண்டிப்பான முறையிலே. உங்களுடைய நடப்பு தசாபுத்தியும் அதற்கு சாதகமாக இருந்தது என்றால் கண்டிப்பான முறையிலே உங்களுக்கு நீண்ட நாள் நோய்களுக்கு உண்டான தீர்வு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இந்த டைம்ல நீங்க எதிர்பார்த்திருக்கலாம். அந்த மாதிரியான நோய்க்கு உண்டான தீர்வும் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு செல்வம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், குடும்பம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் ரொம்ப ரொம்ப அதிகமாக வரும். ஒரு விதத்தில் பார்க்கும்போது ராகு வந்து இரண்டாம் இடத்துக்கு போயிட்டாரே அப்படின்ற மாதிரி, போக போறாரே அப்படின்ற மாதிரியான விஷயமாக மகர ராசியினர் சிலர் பயந்து கொள்ளலாம். பட் ஆனால் அதே இரண்டாம் இடத்தை குரு பார்க்கவும் செய்கிறார். அதனால வாக்குனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேலைகளை நீங்கள் வந்து சாதிப்பீர்கள். உங்களுடைய பேச்சினாலேயே நிறைய விஷயத்தை சாதிப்பீங்க. குடும்பத்தை வந்து ரொம்பவும் ஸ்ட்ராங்காக தாங்குவீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும், உங்களுடைய ஒரு ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஒரு மேரிட்டல் லைஃப் அப்படின்ற மாதிரியான விஷயங்களுமே எல்லா விதத்துலையும் வந்து என்ஹான்ஸ் ஆகும் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் இந்த ஒரு டைமில் கண்டிப்பான முறையில் சொல்லலாம். அதனால் மகர ராசியினரை பொறுத்த வரைக்கும் இந்த டைமை பொறுத்தவரை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக எல்லாமே வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். ஆறாம் இடத்துல இருந்து இருக்கார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக அது வந்து அவருக்கு வந்து ஒரு நல்ல ஸ்தானம் இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயமெல்லாம் பயந்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. குரு எங்கே இருந்தாலுமே நல்லது தான் எல்லாருக்கும் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மூணாம் இடத்தை தவிர பெரும்பாலும். ஆனாலும் வந்து பார்த்தோம்னா மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு வந்து பெருசாக அதிகமாக கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மகர ராசியோ மகர லக்னத்துக்கோ பெரும்பாலும் சொல்லுபவர்கள் வந்து பார்த்தோம்னா குரு அதிகமாக கொடுக்க மாட்டார் அப்படின்னு. குரு அதிகமாக கொடுக்க மாட்டார் அப்படின்ற மாதிரியாக அவருடைய ஒரு ரொம்ப பிடித்தமான வீடு இல்லைன்னு, ஏன்னா அவர் வந்து நீச்சமடையக்கூடிய இடம் இல்லையா மகரம். ஸோ அதனால தான் வந்து அந்த மாதிரியான ஒரு வழக்கு மொழி இருந்து வந்து இருக்கிறது. பட் இப்போ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் கிடையாது. அவர் வந்து உட்காரக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படின்ற ஸ்தானமும் சரி, அதன் மூலமாக அவர் பார்வையிடக்கூடிய ஒரு விஷயங்களும் சரி, எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை தான் கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் ரிலேட்டட் அப்படின்ற மாதிரியான விஷயங்களுமே வந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் கை வைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வரும். கை வைக்கக்கூடியது அப்படின்றதுனா என்ன? புதுசு புதுசாக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அல்லது இருக்கக்கூடிய இடத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு ஒரு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்கு ஓவரால் சேஞ்சு, இந்த நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு என்விரான்மெண்ட்லேருந்து ஓவராலாக சேஞ்ச் ஆகி நீங்கள் மிகப்பெரிய இடத்திற்கு போகிறீர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமும் கண்டிப்பான முறையில் மகர ராசினர் மகர லக்னத்திற்கு இந்த ஒரு டைமில் எதிர்பார்க்கலாம்.